இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Keep supporting. என்னம்மா நீங்க இன்னும் கிளம்பலையா? இங்க என்னம்மா நடக்கு? இது ஆஸ்பத்திரியா லவ்வர்ஸ் பார்க்கா? நீங்க ரெண்டு பேரும் இப்படி நிக்கிறீங்க? இன்னும் இடத்த காலி பண்ணலையா? முதல்ல இடத்த காலி பண்ணி வெளியில போயிடுங்க. சிஸ்டர், இவங்களுக்கு இன்னும் டிஸ்சார்ஜ் பண்ணலையா? இவங்களுக்கு எவ்வளோ பில்லு ஃபீஸுன்னு சொல்லுங்க முதல்ல.
சார், அது வந்து ரெடி ஆயிடுச்சு, இந்த எடுத்துட்டு வரேன். Doctor, doctor.
என்னம்மா?
இல்லை டாக்டர், மாமாவுக்கு அடிபட்டிருக்கே, இன்னும் ஒரு வாரம் இங்கே வச்சு.
இன்னும் ஒரு வாரம் வச்சு என்னம்மா பண்ணணும்?
அப்போ ட்ரீட்மெண்ட்டு?
இது உங்க குடும்பத்துக்கே கொஞ்சம் ஓவரா தெரியலையா? இந்த சின்ன காயத்துக்கு இன்னும் ஒரு வாரமா? இடத்த காலி பண்ணுங்கம்மா. என்ன சிஸ்டர், இவங்களுக்கு பில் எவ்வளவு?
10,000 சார்.
என்னது 10,000ஆ? இவங்க அடித்த கூத்துக்கு எக்ஸ்ட்ரா 10,000 போடு. 20,000 வாங்கிட்டு இவங்களை வெளியில் அனுப்பு. என்ன டாக்டர் இது, 20,000ஆ? சிஸ்டர் 10,000காங்க, நீங்கள் எக்ஸ்ட்ரா 10,000ஆ? எதுக்கு எக்ஸ்ட்ரா? ஆமாம் சார், ட்ரீட்மெண்ட்டுக்கு 10,000, நீங்களும் உங்கள் குடும்பமும் பண்ண அலப்பறை, நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து டூயட்டு பாடி ஆடுனது எல்லாம் சேர்த்து 10,000.
நிலா, நிலா, என்ன செஞ்சுக்கிட்டு இருக்க? சாப்பிடவா. அப்பா தம்பி எல்லாம் உட்காந்துருக்காங்க பாரு. இந்த வரேம்மா. என்ன எல்லாரும் அமைதியாக சாப்பிட்றீங்க? எப்படி இருக்கு டிஃபன்னு சொல்லுங்க. ஆலு புரோட்டா நல்லா இருக்கா? நல்லா இருக்குமா, சூப்பராக இருக்கு. நிலா வந்திருக்கான்னு இன்னைக்கு அவளுக்கு பிடிச்சதை செஞ்சுருக்கீங்க.
என்ன நிலா, தாத்தாலாம் எப்படி இருக்காங்க? ஊருக்கு போயிட்டு எப்போ வந்த?
தாத்தா நல்லா இருக்காங்கப்பா. நீங்கள் வந்து பார்க்கலன்னு அவங்களுக்கு கோபம்.
எங்கம்மா நேரம் இருக்குது? பிஸ்னஸ் பார்த்தையில் ஓடிக்கிட்டே இருக்கேன். நேரம் கிடைச்சதும் போய் பார்க்குறேன்.
தண்ணி குடிமா நிலா. ஆளு புரோட்டா நிறைய இருக்கு, மெல்ல சாப்பிடு. ஏன் இப்படி விற்கிற அளவுக்கா சாப்பிடுவ?
டே, கிண்டல் பண்ணாதடா. நிலா, கொஞ்சம் தண்ணி குடிச்சுக்கோ. உன்னை யாரோ நினைக்கிறாங்க, அதான் உனக்கு விக்கல் எடுக்குது. என்ன யாருமா நினைக்க போறா? நீங்க எல்லாம் இங்கே தானே இருக்கீங்க. ஊருக்கு போயிட்டு வந்தேல உங்க தாத்தா உன்னை நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. நினச்சி பாரு, தாத்தா நினச்சாக நீ நினைக்கும் போது விக்கல் நின்றுச்சுன்னா உங்க தாத்தா தான் நினச்சிருக்காங்க. சரிம்மா, தாத்தாவை நினைக்கிறேன். இன்னும் விக்கல் வருதே. அப்போ ஃப்ரெண்டு யாராவது நினைப்பாங்க, நினச்சி பாரு. சரி, இப்போ திவ்யாவை நினைப்போம். என்ன இன்னும் விக்கல் எடுக்குது? அப்போ திவ்யாவும் இல்லைனா அப்போ யாரு? அர்ஜுனா இருக்குமா? நினச்சது விக்கல் நின்றுச்சு. என்னடி யோசிச்சுக்கிட்டே உட்காந்துருக்க? அதான் விக்கல் நின்றுச்சு இல்லை, சாப்பிடு. இல்லைம்மா, எனக்கு சாப்பாடு வேண்டாம், போதும், வயிறு ஃபுல்லாயிடுச்சு, நான் ரூமுக்கு போகிறேன்.
என்னம்மா உனக்கு சாப்பாடு பிடிக்கலையா? இன்னும் ரெண்டு சப்பாத்தி சாப்பிடுமா, ரொம்ப கம்மியாக சாப்பிட்ருக்க.
இல்லைப்பா, எனக்கு பசி இல்லை, நான் ரூமுக்கு போகிறேன். என்ன இவனை நினச்ச உடனே விக்கல் நின்றுடுச்சு. அது கேஷுவலாக நின்று இருக்கும். நம்ம தான் ஏதேதோ மனசை போட்டு குழப்பிக்கிறோம். அவன் எல்லாம் நம்மளை எங்கே நினைக்க போகிறான்? மறந்துட்டு அவன் வேலையை போய் பார்க்க போயிருப்பான். நாம தான் மனசை போட்டு குழப்பிக்கிட்டு இருக்கோம், எதை எதையோ நினச்சிக்கிட்டு. ஏட்டி பவி, உங்கள் அண்ணனை சாப்பிட கூப்பிடு. ஏம்மா நீ கூப்பிட வேண்டியதானே? நீ கூப்பிட்டா குறைஞ்சு போயிருவியா? கூப்பிடுறி.
சரி, யாராவது ஒருத்தர் கூப்பிடுங்க அர்ஜுனா, எனக்கு ரொம்ப வயிறு பசிக்குது, சாப்பிடுவோம்.
நான் சாப்பிட வாங்க. எங்க இருக்க? எத்தனை தடவை கூப்பிடுறது? அர்ஜுன் அண்ணா வாங்க சாப்பிட.
ஏய் என்ன பவி இந்த கத்து கத்துற?
இவ்வளோ நேரம் மெதுவாக கூப்பிட்டேன், உனக்கு கேட்கல, அதனால் கத்தி கூப்பிட்டேன்.
வாடா உட்காரு சாப்பிடுவோம். எனக்கு பசி இல்லைப்பா, நீங்கெல்லாம் சாப்பிடுங்க, நான் பிறகு சாப்பிட்டுக்கிறேன்.
என்னது பசிக்கலையா? கொஞ்சம் போல் சாப்பிட்டு படுக்கணும்ப்பா, ராத்திரியில் வெறும் வயிற்றுல படுக்கக்கூடாது. உட்காரு.
இல்லைம்மா, எனக்கு வேண்டாம். நான் பிற கொஞ்ச நேரம் கழிச்சு பசிச்சா சாப்பிட்டுக்கிறேன். நீங்கள் எல்லாரும் சாப்பிடுங்க.
என்னடா?
விடு வள்ளியம்மா, பசி இல்லைங்கிறான். விடு, கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து சாப்பிடட்டும். சரிடா, நீ போய் கொஞ்சம் ரெஸ்ட் எடு.
அம்மா, எனக்கு ரொம்ப பசியா இருக்குமா, சாப்பாடு போடுமா. சரி, எல்லாரும் உட்காருங்க, நம்ம சாப்பிடுவோம்.
அப்போ அன்னைக்கு மழை வரும்.
மழையா? மேகமா இருந்தா மழை வரும்னு சொல்லுவாங்க. இப்போ ஏன் மழை வருது?
அது என்னமோ கொஞ்ச நாளா நிலா வரும்போதெல்லாம் மழை வருது, அதான் சொன்னேன். இன்னைக்கு நிலா வந்தாச்சு, இன்னும் கொஞ்ச நேரத்தில் மழையும் வரும், நீங்களே பார்ப்பீங்க. நிலா, இனிமே நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ், ஓகே? நிலா என் பக்கத்தில் இல்லை, ஆனால் மேலே வானத்திலிருந்து என்னையே பார்த்துக்கிட்டு இருக்கிறது மாதிரி தெரியுது. நான் இப்போ எவ்வளோ உன்னை மிஸ் பண்ணுறேன்னு தெரியுமா? நீ ஊருக்கு போகும்போது ஒரு வார்த்தையாவது சொல்லிட்டு போயிருக்கலாம்ல, ஃபோன் நம்பராவது கொடுத்துருக்கலாம். இப்படி சொல்லாமல் போயிட்டியே, ஒரு மெசேஜாவது அனுப்பியிருக்கலாம். நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணுறேன்டி, சீக்கிரம் ஊருக்கு வா. தினமும் இந்த நிலாவை பார்க்கும் போதெல்லாம் உன் ஞாபகம் வந்துடுது. நிலால உன் முகம்தான் தெரியுது. நிலா, உன்னை ஒரு தடவையாவது பார்க்கணும், உன் கூட பேசணும்னு ஆசையாக இருக்கு. ஆனால் இன்னும் உனக்கு கோவம் போகலையா? ஏன் என்கிட்ட சொல்லாமல் போன? ஊருக்கு போகிறத என்கிட்ட சொல்லிட்டு நம்பரை கொடுத்துட்டு போயிருக்கலாம்ல.
அர்ஜுன், நான் ஏன் உன்னை இவ்வளோ நினைக்கிறேன்? நீ இப்போ என்ன செய்கிற? இப்போ இங்கே நான் உன்னைய நினச்சிக்கிட்டு இருக்கேன். இந்த நிமிஷம் உன் மனசில் நான் இருக்கிறேனா? ஒரு நிமிஷமாவது நினச்சியா? வரும்போது உன்கிட்ட சொல்லிட்டு ஃபோன் நம்பர் கொடுத்துட்டு வந்திருக்கணும். நான் தான் அவசரப்பட்டு வந்துட்டேன். அடுத்து எப்போ ஊருக்கு வருவோம்னு இருக்கு, எப்போ உன்னைய பார்ப்போம்னு இருக்கு. சீக்கிரமே ஊருக்கு வந்து உன்னைய பார்க்கணும் அர்ஜுன்.
உன் நினைவில் நான் கரைய மழை போல கண்ணீர் விழுதே.
உன் மௌனம் என்னை கொல்ல, இதயம் தினம் உடைக்குதே.
பேசாத உன் மௌனமே என்னை தினம் கொல்லுதே. என் இதய துடிப்பெல்லாம் உன் பெயரை சொல்லுதே.